ஹலோ, நீங்கள் ஒரு சாமியார் நல்லா குறி சொல்லுவீங்கன்ற ஒரு மரியாதை கொடுத்து தான் நீங்கள் வந்திருக்கிறோம். இப்படி பேசினா எப்படி? குறி பார்ப்பீங்களா மாட்டீங்களா?
எதுக்குடா பார்க்கணும்? இவனை விட்டுட்டு பொண்டாட்டி போயிட்டா. இவன் பொண்டாட்டிய அனுப்பிச்சிட்டான். நீ உயிரோட இருந்தும் செத்த போன மாதிரி தான். உன் பொண்டாட்டி தாலிய கழட்டி வீசிட்டா. குறி பார்க்க வந்திருக்கானுங்கடா குறி.
நாயுடு, ஏன் ஏன் எல்லா விஷயத்தையும் அந்த ஆள்கிட்ட சொல்லியிருக்கிற?
சார், நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லல சார். எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் இப்பதான் முதல் தடவை அவரை பார்க்கறேன்.
அப்புறம் எப்படியா எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறார் அந்த ஆளு?
அதான் சார் தெரியல.
சார், நடராஜன் சார், என்ன சார் கூடவே இருந்து பார்த்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாரு.
ஆ சாமி, குறி எங்களுக்கு பார்க்க வரல, என் பிள்ளைக்கு. அவன் நிறைய பிரச்சனையில இருக்கான். அவன் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஏண்டா பெத்துட்டா மகனா? உன் பொண்டாட்டிக்கிட்ட எனக்கா பிறந்தவன் அவன் வாய்க்கூசாம கேட்டவன் தானே நீ.
ஏண்டி ஏண்டி யாரு அந்த மலைச்சாமி? ஆ, அவனும் அவன் மொகர கட்டையும், அவன் பொண்டாட்டி ஒருத்தி சொர்ணாக்கா மாதிரி இருக்கிறா, இவன் ஜுராசிக் பார்க்லேயும் தப்பிச்சு வந்த டைனோசர் மாதிரி இருக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் போ அந்த கைசடை காமால கண்ணு அந்த பொண்ணு, அவளுக்கு என் பையன் பேரா? ஆ
எப்படி எப்படி ராஜேஷ் ஊ மகனா? இத பாரு, அவன் வெளியில போயிருக்கான். வீட்டுக்கு வரதுக்குள்ள ஒழுங்கு மரியாதை எங்கிருந்து போயிடு. அவன் ஊ மகன் இல்லடா, ஏன் மகன்.
என்னடி திடீர்னு ஸ்டோரியில இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை தூக்கி போடுற? அப்ப ராஜேஷ் என் புள்ள இல்லையா? ஏய் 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 உண்மையை சொல்லிடுறி, ராஜேஷ் நீ எனக்கு தான் பெத்தியா இல்ல? இங்க பாரு, ராஜேஷ நீ எனக்கு தான் பெத்தேன்றது உண்மையா இருந்ததுன்னு வச்சுக்கயேன், என்னுடைய சம்மதம் இல்லாம அவனுக்கு நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதுங்கோ. அப்படி என் சம்மதம் இல்லாம அவனுடைய கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா ராஜேஷ நீ எனக்கு பெக்கலன்றது கன்ஃபார்ம் ஆயிடுங்கோ.
உனக்கு எதுவுமே ஒட்டாது. நீ பட்டு அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு.
சாமி, உங்க உருவத்தையும் நீங்க இருக்கிற இடத்தையும் பார்த்து உங்களை பத்தி தப்பு கணக்கு போட்டு மரியாதை இல்லாம பேசிட்டேன். அதுக்கு முதல்ல நீங்க என்னை மன்னிக்கணும். என் பையன் எக்கச்சக்க சிக்கல்ல மாட்டியிருக்கிறான். அவனுடைய நல்ல எதிர்காலத்துக்கு நீங்க தான் ஒரு வழி காட்டணும்.
அவன் எழுதுனது மாறாது. உன் மகன் பேர் என்ன?
ராஜேஷ் சாமி, பாவம், பிடிக்காத பொண்ணை நிர்பந்தத்தால கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில ரொம்ப நொந்து போயிருக்கிறான். நீங்க தான் வழி காட்டணும்.
அந்த பையனுடைய அம்மா பேர் என்ன?
சிவகாமி.
அன்னைக்கு நடந்தது கல்யாணம் இல்ல, அதுக்கு பேரு கல்யாணம் இல்ல, மரப்பாச்சி பொம்மை கல்யாணம்.
மரப்பாச்சு கல்யாணமா?
அது பொம்மை கல்யாணம்னு சொன்ன, அது நீடிக்காது. நீ வெசனப்படாம போ.
நீடிக்காதுன்னா ஒன்னா தானே வாழறாங்க.
அதுல உறவும் இல்ல, உரிமையும் நீடிக்காது.
அது மட்டும் இல்லை சாமி, சார் பையன் தப்பு பண்ணிட்டானே, அந்த பொண்ணு கூட அப்படி இப்படி இருந்ததால் தானே கல்யாணமே நடந்துச்சு.
கல்யாணங்கிறது சடங்கு சம்பிரதாயம். இது வரைக்கும் மெய்யே இல்ல.
அவங்களுக்குள்ள மெய் கலப்பும் இல்ல.
கொஞ்சம் புரியும்படியா சொல்றீங்களா?
உன் சரீரத்துல அவனுக்கு பங்கு இருக்கு, உன் குணத்துல அவனுக்கு பங்கு இல்ல. அவன் கிரகம் தப்பு பண்ற கிரகம் இல்ல. சூழ்ச்சி மோகம் உண்டு அவனையும் தப்பா காட்டியிருக்கு. தப்பு அவன் கிரகத்துல இல்ல.
நாயுடு, அவர் சொல்றதை பார்த்தா ஏதோ ராஜேஷ் தப்பு பண்ணாத மாதிரிலாம் சொல்றாரு. ஆடிட்டர் சார், ராஜேஷ் தப்பு பண்ணலன்னு சொல்றாரு.
சாமி, அந்த தம்பி அதை ஒத்துக்குச்சே சாமி.
ஆமா சார், ராஜேஷே ஒத்துக்கிட்டார்ல, அதான் சார் இடிக்குது.
ஆமா சாமி, என் பையன் ராஜேஷே அவன் பண்ண தப்புன்னு ஒத்துக்கிட்டான். நீங்க எதுக்கும் இன்னொரு தடவை சரியா பார்த்து சொல்றீங்களா?
நீ எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான் பதில். தவறு அவன் மேல இல்ல, தவறா காட்டுது காலம். உன் மகன் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியா? அவனை எம்பெருமான் எதுக்கோ ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கான், மெய்ய தவறா காட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா அதுக்கு சரியான காரணம் இருக்கு.
இல்ல சாமி, அவன் தப்பு பண்ணலன்னா அவனே ஏன் தன் வாயால தான் தப்பு
எந்திரிச்சு போ. போன்னு சொல்றல்ல, போயிடு.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
போ.
நாயுடு இங்க வா.
சார்.
குட் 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 குடியா. நீ சொன்ன மாதிரியே இந்த சாமியார் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் தான்யா. இதெல்லாம் அவரா சொல்ல, அவருக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் அவர் இப்படி அருள் வாக்கு சொல்ல வைக்குது. ராஜேஷ் தப்பு பண்ணல.
ஆமா சார், சாமியே சொல்லிட்டார்ல சார், ராஜேஷ் தப்பு பண்ணிருக்க வாய்ப்பே இல்லை சார்.
ம்,
சார், உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு இல்ல?
நம்பாம என்ன பண்ண சொல்றீங்க ஆயிட்டு சார்? இங்க பாருங்க, அவருக்கு நம்மளை பத்தி முன்ன பின்ன தெரியாது. ஆனா நம்ம வரலாறையே டக்கு டக்குன்னு புட்டு வைக்கிறாரு. அவருக்கு இருக்கிற சக்திக்கு அவர் நினைச்சா உட்காந்து ஆசிரமத்தை போட்டு காசு பண்ணலாம். ஆனா பரதேசி மாதிரி மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கிறாரு. பணம் கொடுத்தா வாங்கவும் மாட்டேன்னு பணத்தை தூக்கி அடிக்கிறாரு. ஸோ கண்டிப்பா இந்த சாமி ஏதோ ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த சாமியார் தான்யா. அவர் நம்ம கிட்ட ராஜேஷ் தப்பு பண்ணலன்னு சொன்னதுக்கு காரணம் இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான். ஸோ ராஜேஷ் தப்பு பண்ணல, இந்த விஷயத்த நம்ம இப்போவே எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். நிறைய வேலை இருக்கு. குயிக் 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 கிளம்புங்க.
என்ன Mister Naidu and mister auditor, யூஸ்வலாக நான் இந்த மாதிரி ரொம்ப சீரியஸாக யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன சார் யோசனை பண்ணுறீங்கன்னு ரெண்டு பேரும் கேட்பீங்க. இன்னைக்கு ஒன்றுமே கேட்காம ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை சார், உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு தான்
ஓஹோஹோ.
நீங்க ஏதோ யோசிக்கிறீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன யோசிக்கிறீங்கன்னு தான் தெரியல. சரி யோசிக்கட்டுமேனு விட்டேன் நான்.
ம் இந்த உலகத்தில் நமக்கு புரியாத, நம்ப முடியாத பிரமிப்பான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சாமியார் விஷயமும். நான் அவரை அபரிமிதமாக நம்ப ஆரம்பிச்சிட்டேன் நாயுடு.
சார். நான் தான் ஏற்கனவே சொன்னேனே சார், அவர் சொன்ன அப்படியே பலிக்கும் சார்.
ம் நான் என்ன சொல்கிறேன்னா, ராஜேஷ் கல்யாணம் ஆயிடுச்சேன்னு நம்ம சாமியார்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்? ஆஹாஹா, நடந்தது கல்யாணம் இல்லை, ஜஸ்ட் பொம்மை கல்யாணம். ராஜேஷ் எந்த தப்பும் செய்யலை, குணத்தில் அவன் ஸ்ரீராமன் அப்படின்னு சொன்னார. ஏன் அப்படி சொன்னார்?
என்னையா?
சார், ராஜேஷ் லேடிஸ் விஷயத்துல ஒழுக்கமானவர்னு அர்த்தம்.
அப்போ நடந்தது பொம்மை கல்யாணம்னு சொன்னாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அவர் விருப்பம் இல்லாம அந்த கல்யாணம் நடந்தது இல்லையா, அதனால அப்படி சொல்லியிருக்கலாம்.
அது சாதாரண வார்த்தை இல்லை நாயுடு, அதுக்கு பின்னால் ஒரு பெரிய சித்தாந்தமே இருக்கு.
ம்
இப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ராஜேஷ் மாலதி பிரச்சனையை அப்படியே சும்மா மனசுல முதலேருந்து அப்படியே ஓட்டி பார்ப்போமா?
ம்
ஐ மீன், இந்த பிரச்சனையில் நடந்த சம்பவங்கள், அதில் பேசப்பட்ட வார்த்தைகள், இதையெல்லாம் இப்போ ஒவ்வொன்றா கூர்ந்து கவனிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், முதல்ல மாலதி எடுத்துக்குவோமே.
ஆ
மாலதி சம்பந்தப்பட்ட சம்பவங்களையும் அவ பேசின வார்த்தைகளையும் முதல்ல வருஷப்படுத்துவோம்.
வருஷப்படுத்துவோம் சார். சொல்லுங்க சார். ஒன்று.
சம்பவம் நம்பர் ஒன்று, ராஜேஷ் மாலதி வீட்டுக்கு போனான்.
ஆ ஆமாம் சார்.
அன்னைக்கு நைட்டு மாலதி கூடயே தங்கினான்.
ஆமாம்
விடிஞ்சதும் மாலதியுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்தாங்க. ராஜேஷ் மாலதி கூட ஒன்றா தூங்குறத பார்த்தாங்க. அவனை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க.
ஆமாம்.
ஓகே, அதுக்கப்புறம் ராமும் மலரும் வந்தாங்க.
ஆ
இதில் மாலதி என்ன சொன்னான்றது தான் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்.
ரொம்ப நாளாக இது மாதிரி தான் நடக்குது, நான் சொன்னேன், நீங்கள் தான் யாருமே இதை சரியாக காதில் போட்டுக்கல அப்படின்னு சொல்லியிருக்கா. இதில் இன்ட்ரெஸ்டிங் திங் என்னன்னா, ஒரே ஒரு நாள் மட்டும் நடந்த சம்பவத்தை அவ ஏன் அடிக்கடி இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லணும்?
ஆமா சார், ஏன் அப்படி சொன்னா?
இல்லை நாயுடு, அவன் ஏன் அப்படி சொல்லணுன்றதை விட யாருக்காக அப்படி சொன்னான் அப்படிங்கிறதான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அது ராமுவுக்கும் மலருக்காகவும் மட்டுமே சொல்லப்பட்ட வார்த்தைகள்.
அவங்களுக்காக சொன்னதா? புரியலையே சார்.
சொல்றேன்.
சார் சொல்லுங்க சார்.
ம் ஏன்னா ராம் மல்லிகாக்கு அண்ணன் அப்படின்னா மலர் மல்லிகாக்கு அண்ணி.
ஆமா. ம்
அவங்களே மனசு மாறி ஒழுக்கங்கெட்ட ராஜேஷுக்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு முடிவெடுக்கணும். அதுதான் மாலதியோட இன்டென்ஷன்.
Sir super sir.
டேய் டேய் டேய், அவசரப்பட்டு ஜிங்சா கடிக்காத. நான் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
ஆ
சம்பவம் நம்பர் டூ, மாலதியும் ராஜேஷும் நைட் முழுக்க ஒன்றா தங்கியிருந்ததை பார்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவளை அடித்து உதைச்சி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின பிறகு மாலதி முதல்ல ஃபோன் பண்ணது யாருக்கு? எனக்கு.
ஆமா ஆமா சார்.
ரைட்டா? எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயோ மாமனாரே மாமனாரே, இது மாதிரி எனக்கும் ராஜேஷுக்கும் நடுவில் தப்பு நடந்து போச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு என்ன காரணம்? There is only one specific reason. டேய் நட்ராஜா, இனிமே எனக்கு எதிராக வேலை செய்யாத, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணாத, எங்கள் ரெண்டு பேர் கல்யாணம் நிச்சயமாக நடந்து தீரும் அப்படின்னு என் மண்டையில் ஏத்ததான். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். ராம் கிட்டையும் மலர்கிட்டையும் பல நாளாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்ன மாலதி, அப்படி உண்மையிலேயே அந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தா எனக்கு ஃபோன் பண்ணி முதல்லயே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல. பண்ணதே இல்லை. That means அவ சொன்னது பொய். <laughs>
Super sir.
ம்
அப்படியே இருந்தாலும் அந்த ஒரு நாள் தவறு நடந்தது உண்மைதானே சார்?
ஆ
வெயிட் வெயிட் வெயிட், அதுக்கு தான் வரேன் ஆடிட்டர் சார், அவசரப்படாதீங்க. சம்பவம் நம்பர் த்ரீ, மாலதி போலீஸை வச்சு ராஜேஷ் மல்லிகாவுக்கு நடக்கவிருந்த கல்யாணத்தை நிறுத்தின பிறகு போலீஸ் மாலதியை கொண்டு போய் ஹோம்ல சேர்த்துருக்காங்க.
ம்.
அங்க மாலதி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கா. <laughs> இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மாலதின்ற கேரக்டர் தற்கொலை பண்ணிக்கூடிய கேரக்டரா? அப்படி சொன்னா எல்லாரும் கேவலமா சிரிப்பாங்க. பெத்த அப்பா அம்மா கிட்டே நேற்று நைட் ஃபுல்லாக நான் ராஜேஷ் கூட தான் படுத்திருந்தேன்னு வெக்கம் மானம் இல்லாம கூச்சமே இல்லாம சொல்ற பொண்ணு தற்கொலை பண்ணிப்பாளா? சான்ஸே இல்லை. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தற்கொலை பண்ணிக்கவே பண்ணிக்காது சார். அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி ஒரு தற்கொலை நாடகம்? ம் போலீஸை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக அவ பண்ணதுதான் இந்த தற்கொலை நாடகம். இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு.
சொல்லுங்க சார்.
ஆல்ரெடி போலீஸ் இந்த விஷயத்துல மாலதிக்கு ஃபேவரபிளாக தான் இருக்காங்க. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் மாலதி இந்த தற்கொலை Drama போடணும்? இதில் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தற்கொலை டிராமாவுக்கு முன்னால் நடந்த சம்பவங்கள் என்ன? அப்படி பார்த்தோம்னா ராஜேஷுடைய கேரக்டர் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ள பாரதி இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க மெடிக்கல் செக்கப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா. ஸோ மெடிக்கல் செக்கப் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மாலதி இந்த தற்கொலை நாடகமே ஆடியிருக்கா. ஏன், எதுக்காக தற்கொலை நாடகம் ஆடணும்? ஏன்?
சூப்பர் சார், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சார். சொல்லுங்க சார்.
அதே ஃப்ளோவில் போங்க சார், நாங்கள் ஃபாலோ பண்றோம்.
ம் குட். மெடிக்கல் செக்கப் நடந்தா உண்மை என்னன்றது தெரிஞ்சிடும். அதாவது அன்னைக்கு நைட்டு ராஜேஷ் மாலதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள தப்பான உறவு எதுவும் நடக்கல, அதானே உண்மை. அது மெடிக்கல் செக்கப்ல தெரிஞ்சிடும்ல. அதனால அவ என்ன பண்ணியிருக்கா, முதல்ல ராஜேஷ் போதையில் இருந்ததால அவனை மிரட்டி அவனை நம்ப வச்சிருக்கா. அடுத்தது அந்த லேடி இன்ஸ்பெக்டர், அவங்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கையில ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்ததால அவங்க கிட்ட அழுது காதலை பத்தி பேசி சென்டிமெண்ட்டை போட்டு அவங்க மனசை கலைச்சு அவங்களையும் நம்ப வச்சிருக்கா. இவ சொன்னது உண்மைன்னு அப்படியே நம்பின அந்த லேடி இன்ஸ்பெக்டர் ராஜேஷை மிரட்டி மாலதி கழுத்துல தாலி கட்ட வச்சிருக்கா. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம ஓவர்லுக் பண்ணிட்டோம். இப்போ இப்போ ரீசெண்டா இப்போ என் அண்ணன் சிதம்பரம் பெரியசாமி என்ன சொன்னான் என்ன சொன்னான் கெஸ்ட் ஹவுஸுக்கு ராஜேஷ் மாலதியை அழைச்சிட்டு போய் அவளை கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணான்னு சொன்னான்ல. அதுல யோசிக்க வேண்டிய விஷயம், அப்படி அவளை கொல்லணும்னு அவன் ட்ரை பண்ணியிருந்தானா இன்னும் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா நடந்துக்கலன்னு தானே அர்த்தம்.
சார் என்ன சார் சொல்ல வரீங்க?
ம் நாயுடு, நம்ம மூணு பேரை பத்தி எந்த டீட்டெயில்ஸும் அந்த சாமியாருக்கு தெரியாது. ஆனாலும் அவர் எப்படி கரெக்டாக நம்ம மூணு பேருமே பொண்டாட்டியும் கூட சேர்ந்து இல்லை தனியாக தான் இருக்கோன்னு கரெக்டாக சொன்னார். அதான் அவருடைய சக்தி. அதே சக்தி படைச்ச அந்த சாமியார் ராஜேஷை பற்றி என்ன சொன்னார்? ராஜேஷ் எந்த தப்பு தண்டாவும் பண்ணலை, நடந்தது பொம்மை கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமேசிங் இல்லை? இதுக்கு என்ன அர்த்தம்? மாலதி கெட்டு போகலன்னு தானே அர்த்தம். இதை மட்டும் நம்ம ப்ரூவ் பண்ணா போதும், ஏன்னா சிதம்பரமே ராஜேஷ் மாலதி கிட்டே காப்பாத்திடுவாரு.
சார், நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா மயக்கமே வருது சார்.
சார் எப்படி சார் இப்படிலாம் யோசிக்கிறீங்க? சொல்லுங்க சார்.
சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை நாயுடு, ஸ்ட்ரைட்டா ஆக்ஷன் தான். முதல்ல நம்ம டார்கெட் யார் தெரியுமா? நம்மள மாதிரியே மாலதியோட நடிப்புல ஏமாந்து இதெல்லாம் உண்மைன்னு நினைச்சாங்களே அந்த லேடி இன்ஸ்பெக்டர். இப்போ நேராக போய் நாம அவங்கள தான் பார்க்க போறோம்.
ஆ
Inspector Natarajan is coming, please wait.
ம்
நடராஜனா கொக்கா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.